நாங்க கூட்டுக்குழு நடவடிக்கை எதிரானவர்கள் இல்லை, ஆனா மக்கள் தொகை கட்டுப்பாடை ஒழுங்கா நாங்க நடைமுறைக்கு கொண்டு வந்ததுக்காக எங்களுக்கு தண்டனையா இந்த கூட்டுக்குழு நடவடிக்கை எடுக்கக்கூடாது, நியாயமான மறுசீரமைப்பு திட்டத்தை நீங்க கொண்டு வாங்கன்னு தான் முதல்வர் அவர்கள் கேட்கறாங்க. இது வெறும் எம்பி எண்ணிக்கை பிரச்சனை கிடையாது, மாநில உரிமை பிரச்சனை. இதில் நம்ம எல்லாரும் ஒரே கோட்டில் ஒன்னா சேர்ந்து நிக்க வேண்டிய நேரம்னு எட்டு மாநில முதல்வர்களும் ஒன்னா சேர போறாங்க. ஒரு மாநில மக்களுக்கு எது தேவை எது தேவையில்லை அப்படின்றது அந்த மாநில முதல்வர்களுக்கு தான் தெரியும். ஆனா அந்த மாநில முதல்வரை கலந்துக்காக ஒன்றிய அரசு தன்னிச்சையா செயல்படுது. எங்களுடைய மாநில உரிமையை நசுக்காத வகையில தான் நீங்க எந்த தீர்மானமா இருந்தாலும் கொண்டு வரணும் தான் இந்த கூட்டுக்குழு நடவடிக்கையே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் Banu. இன்னைக்கு மீடியால ரொம்ப பரபரப்பா பேசப்படுற நியூஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபேர் டீலிமிட்டேஷன். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். ஏன்னா நம்மளோட எம்பிகள்லாம் வந்து பார்லிமெண்ட்ல பெரிய சம்பவமே பண்ணியிருக்காங்க, டிஷர்ட் போட்டு. அதை பார்த்து பாராளுமன்றத்தையே வந்து ஒத்தி வச்சிட்டாரு. டீ பிரேக் விடுற, லஞ்ச் பிரேக் விடுற அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாவே ஒத்தி வச்சிட்டாரு. ஏன்னா இவங்க மறுபடியும் உள்ள வந்து மறுபடியும் அவங்களோட நம்மளால பஞ்சாயத்து பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி அவங்க ஒத்தி வச்சுட்டு போயிட்டாங்க. ஸோ இங்கே அடுத்த கட்ட நடவடிக்கை இங்கே தமிழ்நாட்டில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கூட்டுக்குழு நடவடிக்கை. அதாவது இது வெறும் நடவடிக்கை இல்லை, இது வந்து ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு மூமெண்ட் அப்படின்னு சொல்லலாம். அதாவது this is more than a meeting, being of a movement, saving future of the country. அதாவது வருங்கால தேசத்தை காக்கறதுக்கான ஒரு செயல் தான் இந்த கூட்டுக்குழு நடவடிக்கை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மக்கள் தொகை அடிப்படையில மக்களவை தொகுதியை மறுசீரமைப்பு பண்ணா தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல, இன்னும் பல மாநிலங்களுக்கு ஒரு அநீதி நடக்க போகுது, நம்மளுடைய தலையில ஒரு கத்தி தொங்கிட்டு இருக்கு, நம்ம எல்லாரும் முழிச்சுக்க வேண்டிய நேரம் அப்படின்னு நேரடியா பிரஸ் கிட்ட வந்து மக்கள் கிட்டேயே முதல்வர் அவர்கள் வந்து கருத்தை தெரிவிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அதுக்கு அடுத்தடுத்த நடவடிக்கையும் அவர் ரொம்ப வேகமா எடுக்கிறாரு. அதுல ஃபர்ஸ்ட் கட்டமா என்னன்னு பார்த்தோம்னா, மார்ச் அஞ்சாம் தேதி வந்து அனைத்து கட்சி, தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து கட்சியும் ஒன்னா சேர்த்து ஒரு கூட்டம் போட்டு அங்க சில தீர்மானம் எடுக்கிறாங்க. அந்த கட்சிக்கு பிஜேபி, நாம் தமிழர் போன்ற கட்சிகள் வரலன்றது வேற விஷயம். ஆனா தமிழ்நாடு மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா ஒரே உரிமை குரலா ஒன்னா நம்ம இணைவோம் அப்படின்னு மற்ற சித்தாந்த ரீதியா கொள்கை ரீதியா வேறுபாடுகள் இருந்தாலும் ஆஹ் கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலுக்கும் மேற்பட்ட கட்சிகள் வந்து ஒன்னா சேர்ந்து அங்க சில தீர்மானங்கள் எடுக்கிறாங்க. அதுல முக்கிய தீர்மானம் தான் வந்து இந்த மாதிரியான கூட்டுக்குழு நடவடிக்கை அப்படின்ற இந்த தீர்மானம். இந்த கூட்டுக்குழு நடவடிக்கை அப்படின்றதே முக்கிய அம்சம் என்ன பாத்தீங்கன்னா, மாநில அரசோடைய உரிமையை பாதுகாக்கிறது தான். மத்திய அரசு தன்னிச்சையா செயல்படக்கூடாது, மாநில அரசு கலந்து ஆலோசிச்சுட்டு தான் மத்திய அரசு முடிவு எடுக்கணும், அவங்களா தன்னிச்சையா எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. ஏன்னா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க மறுசீரமைப்புக்கு வந்து எதிரி இல்லை, நாங்க எங்க எங்களோட குறைஞ்சபட்ச அதிகாரத்தை தான் நாங்க கேட்கிறோம். அதாவது மக்கள் தொகை அடிப்படையில மக்களவை தொகுதியை மறுசீரமைப்பு பண்ணீங்கன்னா எங்களுடைய எம்பிகள் சீட்டுக்கு வந்து குறையும், அது எங்களுடைய உரிமையை நீங்க நசுக்கிற மாதிரி. அதனால நாங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து இந்த அடக்குமுறைக்கு எதிராக ஒரே குரலா ஒன்னா ஒழிக்க போறோம் அப்படின்னு இவர் இந்த குழுவை வந்து அமைக்கிறாரு. இந்த குழு அமைக்கிறதுக்காக ஒரு கடிதம் எழுதுறாரு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். எழுதி அதை வந்து எட்டு மாநில முதல்வர்களுக்கு அனுப்புறாரு. அதாவது அவருடைய கட்சியில இருந்து தலா ஒரு எம்பி ஒரு அமைச்சர்னு ஒரு ஒரு மாநிலத்துக்கும் போ அவங்கள அனுப்புறாங்க. அது மட்டும் இல்லாம தனிப்பட்ட முறையில ஃபோன் பண்ணி அவங்க கிட்ட பேசி இந்த மாதிரி சூழ்நிலை போயிட்டு இருக்கு, நம்ம எல்லாம் இப்ப முழிச்சுக்க வேண்டிய நேரம், இல்லைன்னா நம்மளுக்கு எம்பிகள் குறைஞ்சிருவாங்க, நம்ம இப்ப கேட்குற மாதிரி நாளைக்கு நாளைக்கு யாரு இப்போ இப்போ நீங்க ஆளுங்கட்சியா இருக்கீங்க, நாளைக்கு இன்னைக்கு எதிர்கட்சியா இருக்கவர் நாளை ஆளுங்கட்சியா வரலாம். அப்படி ஆளுங்கட்சியா வரும்போதும் அவரால் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ இங்க சீமான் சொல்றாரு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நான் முதல்வராக வரேன், என்ன நடக்குது பாருங்க, ஒன்றும் பிடுங்க முடியாது, ஒரு ஆணியும் பிடுங்க முடியாது. ஏன்னா நம்மளுடைய எம்பிகள் வந்து குறையிறாங்க, நாளைக்கு பாராளுமன்றத்துல போய் நம்ம உரிமை குரலை நம்ம எடுக்கவே முடியாது, அதனால நம்ம எல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இது கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராக இருக்கு, இது ஜனநாயகத்தையே ஒடுக்கிறதா இருக்கு, நம்மளோட நம்மளுடைய உரிமை குரலையே இது வந்து நசுக்குது, அதனால நம்ம ரொம்ப தெளிவா ஸ்கெட்ச் போட்டு வேலை செய்ய வேண்டிய நேரம் அப்படின்னு சொல்லி ஆஹ் இந்த நடவடிக்கையை எடுக்கிறாரு. இதுக்காக ஆஹ் எட்டு மாநிலத்தையும் போய் பார்த்தாங்க இல்லையா, இப்போ அவங்க எல்லாம் ஒரு ஒருத்தரா இங்க சென்னையை நோக்கி வர ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல முதல் கட்டமா யார் வந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கேரளா சிஎம் விஜயன் அவர்கள் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் கேரளா சிபிஐ கட்சியை சேர்ந்த பினாய் விஸ்வம் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஜோஸ் கே மணி வந்திருக்காங்க. ஆர்எஸ்பி கட்சியை சேர்ந்த பிரேமச்சந்திரன் அவர்கள் வந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம பஞ்சாபோடைய சிஎம் பகவத் மான் வந்திருக்காங்க. தெலுங்கானாவுடைய சிஎம் ரேவந்த் ரெட்டி வந்திருக்காங்க. ஆஹ் சொல்லப்போனா கர்நாடக முதல்வர் முதலே சொன்னார், இவங்க போய் அந்த லெட்டரை கொடுக்கும் போதே அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க இதுல கலந்துக்க விரும்புறோம், அது மட்டும் இல்லாம இதை பத்தி ரொம்ப விரிவா பேசணும்னு நான் விரும்புறேன், ஆனா நான் இதுக்கு முன்னாடி சில கமிட்மெண்ட் கொடுத்துருக்கேன், அந்த கமிட்மெண்ட் காரணமா என்னால வர முடியாது, எங்களுடைய துணை முதல்வரை நாங்க அனுப்பி வைக்கிறோம்னு சொன்னாரு. அதே மாதிரி அவருடைய துணை முதல்வரான டி கே சிவகுமார் வராரு. இதே மாதிரி ஒடிசால இருந்து பாத்தீங்கன்னா பிஜேடி பார்ட்டியை சேர்ந்த அமர் பட்நாயக் வராரு. ஆந்திர பிரதேஷ்ல இருந்து ஒய்எஸ்ஆர்சிபி கட்சியை சேர்ந்த மிதுன் ரெட்டி வராங்க. சரி, இவங்கெல்லாம் வராங்க, இவங்கெல்லாம் எதை பத்தி பேச போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் மக்கள் தொகை அடிப்படையில இந்த மக்களவை தொகுதியை நீங்க மறுசீரமைப்பு பண்ணீங்கன்னா கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா இவங்க எல்லாமே தலா ஆளுக்கு எட்டு எம்பிகளை வந்து இழக்க வேண்டிய சூழ்நிலை வருது. ஆனா இதே இதே நார்த் சைட்ல போய் பார்த்தோம்னா, அதாவது உத்தரப்பிரதேஷ்ல பதினோரு பதினொன்னு, பீகார்ல பத்து, ராஜஸ்தான் ஆறு, மத்திய பிரதேஷ்ல நாலுன்னு அவங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகுது. ஏன் இப்படி நம்மளுக்கு குறையுது அவங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கெல்லாம் காரணமா இருக்கிறது அடிப்படையில மக்கள் தொகை தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல ஆஹ் இந்த இந்திரா காந்தி அம்மையார் வந்து ஒரு திட்டம் கொண்டு வராங்க. அதாவது மக்கள் தொகை கட்டுப்பாடு அப்படின்ற திட்டத்தை கொண்டு வராங்க. ஆஹ் ஒரு மக்கள் தொகை கட்டுப்பாடு அப்படின்றத ஒரு சீரான வளர்ச்சிக்கு வழிவகுக்கும், ஒரு சிறந்த பொருளாதாரம், சிறந்த கல்வியை கொடுக்க முடியும், ஆஹ் சிறந்த வேலை வாய்ப்பை கொடுக்க முடியும், அதனால மக்கள் தொகையை கட்டுப்படுத்துங்கன்னு அவங்க சொல்றாங்க. அதை கேட்டு இங்க தென் மாநிலங்கள் ரொம்ப சிறப்பா மக்கள் கிட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்தி மக்கள் தொகையை கட்டுப்படுத்துறாங்க. ஆனா அந்த பக்கம் வட மாநிலத்துல மக்களுக்கு அவங்களுடைய தலைவர்கள் வந்து ஒரு விழிப்புணர்வோ எதுவோ கொடுக்காம அவங்க அதை அப்படியே விட்டுறாங்க. அதனால அவங்க மக்கள் தொகை அடிப்படையில அதிகமா போயிடுறாங்க, இங்க கம்மியாயிடுறாங்க. ஸோ இப்ப கம்மியானதுனால நம்மளுக்கு அந்த மக்கள் தொகை அடிப்படையில கொண்டு வரும்போது நம்மளுக்கு எம்பிகள் குறையிறாங்க. சரி, இதுக்கு முன்னாடிலாம் இந்த பிரச்சனை வரலையா அப்படின்னு பார்த்தா இதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனை வந்தது. அப்போதைய பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அம்மையார் என்ன சொல்றாங்க, நம்ம கொண்டு வந்த திட்டத்தினால்தான் இவங்க வந்து இப்படி குறைச்சிருக்காங்க, மக்கள் தொகையை குறைச்சிருக்காங்க, அதனால நம்ம அவங்களுக்கு அநியாயம் பண்ணக்கூடாது, என்ன அதனால என்ன பண்றோம்னா அடுத்த இருபத்தஞ்சு வருஷத்துக்கு நம்ம இப்ப ஃபாலோ பண்ற இதே பழையபடியான ரூல்ஸே ஃபாலோ பண்ணுவோம், எம்பி சீட்டுக்கு இந்த கணக்கே ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு ஒரு அடுத்த இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அவங்க தள்ளி வைக்கிறாங்க. இதுக்கப்புறமா வாஜ்பாய் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வராரு. அவர் என்ன சொல்றாருன்னா, சரி ஓகே இதே மாதிரி ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு நம்ம தள்ளி வைப்போம் அப்படின்னு சொல்றாரு. இப்ப அந்த இருபத்தஞ்சு முடி இருபத்தஞ்சு வருஷம் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல கண்டிப்பா நம்ம டீலிமிட்டேஷனுக்கு போக வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். ஆனா இப்ப ஆட்சியில உட்கார்ந்திருக்க பிஜேபி முன்னாடி இந்திரா காந்தி அம்மையாரோ இல்ல வாஜ்பாய் அவர்கள் பண்ண மாதிரி பண்ணுவாங்களா அப்படின்றது தான் நம்மளுக்கு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா இவங்க எதுக்கு பிளான் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிஜேபி பார்லிமெண்ட்ல ஒரு எதிர்கட்சியே இல்லாத ஒரு பார்லிமெண்ட் தான் உருவாக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்பதான் அவங்க இஷ்டத்துக்கு இப்ப கொண்டு வராங்க பாத்தீங்களா, சான்ஸ்கிரிட் மொழியில ஆஹ் ஒரு சட்டம், அந்த மாதிரி இவங்க இஷ்டத்துக்கு சில சட்டங்கள் கொண்டு வரலாம், இவங்க இஷ்டத்துக்கு நம்மளுக்கு விருப்பம் இருக்கோ விருப்பம் இல்லையோ, இப்ப மும்மொழியை கொண்டு வந்து திணிக்கிறாங்க, இந்தியை கொண்டு வந்து திணிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த மாதிரி திணிக்கும் போது நம்ம வந்து மக்களின் குரலா நம்மளோட எம்பிகள் போய் பாராளுமன்றத்துல கேட்கறாங்க. அப்படி கேட்கும் போது நம்மளை பார்த்து அன்சிவிலைஸ்ட் அன்டெமோக்ரஸின்னு திட்டுறாங்க. அதையும் வாங்கிக்கிட்டு நம்மளுக்காக உரிமை குரலா அவங்க ஒளி ஒழிக்கிறாங்க. அந்த மாதிரி நீங்க வரதுனால தானே ஒழிக்கிறீங்க. நீங்க உங்களை இல்லாமலே ஒழிச்சிட்டா எம்பிங்களே இல்லைன்னா நாங்களே தன்னிச்சையா நின்று நாங்களே தன்னிச்சையா எங்களுக்கு தேவையான சட்டங்களை ஏற்றிப்போம், உங்க மேல திணிப்போம், என்ன வேணாலும் செய்வோம் அப்படின்ற அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டப்ல தான் இப்படியான ஒரு திட்டத்தை அவங்க கொண்டு வராங்க. இல்லைன்னா இவங்க எதுக்கு புதிய பாராளுமன்றத்துல எட்நூத்தி எண்பத்தி எட்டு சீட்டு கொண்டு ஒரு இந்த மாதிரி ஒரு சீட்டிங்கோட புதிய பார்லிமெண்ட் இவங்க கட்டுறாங்க. இந்த அக்கறையெல்லாம் எதுக்குன்னா நாளைக்கு இந்த மாதிரியான மக்கள் தொகை அடிப்படையில நம்ம அதை இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான். இது ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மக்கள் தொகை அடிப்படையில இவங்க வந்து இந்த மாதிரி மக்கள் மக் மக்களவை தொகுதியை வரையறுத்தாங்கன்னா தமிழ்நாட்டுல அதாவது எட்நூத்தி நாற்பத்தி ஒன்றாக அதி அதிகரித்தால், இப்ப இருக்க மக்கள் தொகை அடிப்படையில் அதிகரித்தால் நம்மளுக்கு முப்பத்தி ஒன்பது பிளஸ் பத்து அப்படின்ற விகிதம் தான் கிடைக்கும். அதாவது டோட்டலாக பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பது கிடைக்கும். இதே நம்ம உத்தரப்பிரதேசத்துல போய் பார்த்தீங்கன்னா இப்போ எண்பது இருக்கு, அவங்கள ஆட் ஆனா அறுபத்தி மூணு. இதே பீகார்ல வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது பிளஸ் ஆட் ஆனா முப்பத்தி ஒன்பது கிடைக்கும். இதே ராஜஸ்தான்ல போய் பார்த்தோம்னா இருபத்தஞ்சு ஆட் ஆனா இருபத்தஞ்சு. அப்போ கொஞ்சம் நினைச்சு பாருங்க அவங்களோட எம்பிக்களோட எண்ணிக்கை எவ்வளோ டபுள் the double the அமௌண்ட்டாக வந்துட்டு இருக்கு அப்படின்னு. ஸோ இப்படி எம்பிகள் அது அவங்க மாநிலத்தில், அதாவது இந்தி இந்த பிஜேபி ஆதரவு இருக்க மாநிலத்தில் எம்பிகள் அதிகரிச்சா இவங்க நாளைக்கு தேர்தலை ஃபேஸ் பண்ணும்போது இந்த இவங்களுக்கு ஃபேவரா இருக்க இந்த மாநிலங்களை மட்டுமே வச்சு ஜெயிச்சு நாளைக்கு தன்னிச்சையா பெரும்பான்மையா வந்துடலாம், மற்ற மாநிலங்கள் ஓட்டு போட்டா எனக்கு என்ன, ஓட்டு போடலன்னா எனக்கு என்ன அப்படின்ற மனநிலைக்கு அவங்க போயிடுவாங்க. இவங்க நாளைக்கு இவங்க என்ன சொன்னாலும் அவங்க தலையாட்டுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு தான் அவங்க எல்லாமே செய்ய போறாங்க இல்லையா. ஏன்னா இப்ப வரி ஒதுக்குறதுலே பார்த்தோம், சமீபமா நம்மளுடைய நிதித்துறை அமைச்சர் தென்னரசு அவர்கள் வந்து சொன்னாங்க, அதாவது மெட்ரோ ரயிலுடைய இரண்டாவது திட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. அப்போ மத்திய அரசு நம்மளுக்கு எந்த நிதியும் கொடுக்கல, மாநில அரசு அதோடைய நிதியை வச்சே இந்த ரெண்டாம் கட்ட பணியை செஞ்சாங்க. ஆனாலும் நம்ம நிதியை பெறது நம்மளோட உரிமைன்னு இங்கேருந்து நம்மளோட சிஎம் டெல்லிக்கு போய் அதை எடுத்து சொல்லி அந்த நிதியை வாங்கிட்டு வர்றாரு. அதாவது நம்மளுக்கு மூணு ஆண்டுகளா கொடுத்த அந்த நிதியை உத்தரப்பிரதேசத்துக்கு ஒரே ஆண்டுல அவங்க கொடுக்குறாங்க. இது வந்து பாரபட்சம் இல்லையா? இது மட்டும் இல்லாம நம்மளுக்கு நிறைய பாரபட்சம் செய்யறாங்க. இப்போ நான் சமீபமா பட்ஜெட் பட்ஜெட் தாக்கல் செஞ்சாங்க. இந்த பட்ஜெட்ல தமிழ்நாடுக்கு இவங்களுக்கு ஒதுக்குன நிதி என்ன? தமிழ்நாடுன்ற பேர் கூட அந்த பட்ஜெட்ல இல்லை. அது மட்டும் இல்லாம தர்மேந்திர பிரதான் அவர் என்ன சொல்றாரு, கல்வித்துறை அமைச்சர் என்ன சொன்னாரு, நீங்க பிஎம்சி திட்டத்துல கையெழுத்து போடுங்க, அப்பதான் நாங்க வந்து உங்களுக்கு இந்த நிதியை வந்து ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு வட்டி கடைக்கார மாதிரி பேசினாரு. அதை பத்தி கேட்க போன நம்மளோட எம்பிங்களை பார்த்து they are uncivilised, தமிழக எம்பிகள்லாம் வந்து அன்சிவிலைஸ், அநாகரிகமானவர்கள், அன்டெமோக்ரசி அப்படின்னு சொன்னாங்க. இது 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 எப்படியான ஒரு அதிகாரமான அதிகார மனநிலை போக்கு இல்லையா இது? இது மட்டும் அவங்க தான் அப்படி இருக்காங்களே. சரி, இங்க இருக்காரு பார்த்தீங்கன்னா ஆளுநர், ஆளுநரை என்று எப்படி இருக்காருன்னா அவங்க சொல்றதை கேட்டு தலையாட்டுறவரை தான் இருக்காங்க. ஏன்னா நம்ம நீட் நம்ம பிள்ளைகளுக்கு வேண்டாம் அப்படின்னு தமிழக அரசு ஒரு தீர்மானம் கொண்டு வருது. அந்த தீர்மானத்தை இவர் கிடப்புல போட்டிருக்காரு கையெழுத்து போடாம. அது கூட நம்ம நீதிமன்றத்துல போய் போராடி வாங்க வேண்டியதா இருக்கு. ஸோ இப்படி நம்மளுக்கு நம்மளுக்கு ஃபேவரா, அதாவது தமிழ்நாட்டுக்கு என்ன சரியா இருக்கும், தமிழ்நாட்டுக்கு என்ன சரியா இருக்காதுன்னு ஆராய்ச்சி ஆராய்ந்து ஒரு முடிவு எடுக்கிறாரு நம்மளோட சிஎம் அவர்கள். அதை கையெழுத்து போட வேண்டிய நிலைமையில இருக்க ஒரு கவர்னர் வந்து கையெழுத்து போடாம இழுத்தடிக்கிறார். நம்மளுடைய உரிமையை நம்மளோட எம்பிகள் போய் பாராளுமன்றத்துல கேட்கறாங்க. ஆனா அங்க நம்மளை பார்த்து அன்சிவிலைஸ்டுன்னு ஒரு தகாத ஒரு ஒரு மோசமான விமர்சனத்தை நம்ம மேல வைக்கிறாங்க. இவ்வளோ எம்பிகள் இருந்தும் இத்தனை கூட்டணி கட்சிகள் இருந்துமே நம்மளால இங்க நம்மளால நம்ம போராடி வாங்க வேண்டியதா இருக்கே. கொஞ்சம் நினைச்சு பாருங்க, இது இல்லாம போனா நம்மளோட நிலைமை என்ன? இவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா, நாளைக்கு தமிழ்நாடு வந்து இந்தியாவோடைய, அதாவது ஒரு ஊர் நல்லா இருக்கணும் அப்படின்னா ஒரு கிராமம் நாசமா போனா பரவாயில்ல, அந்த மாதிரி இந்தியா நல்லா இருக்குன்னா தமிழ்நாடு நாசமா போனா ஒன்றும் பரவாயில்ல, இந்தியாவுடைய குப்பத்தொட்டி தான் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி இங்க தேவையில்லாத திட்டங்களை கொண்டு வருவாங்க. நியூட்ரான் திட்டம் கொண்டு வருவாங்க, ஸ்டெர்லைட் ஆலை திட்டம் கொண்டு வருவாங்க, அணு உலை திட்டம் கொண்டு வருவாங்க, இங்க இந்தியை கொண்டு வந்து புகுத்துவாங்க, மும்மொழி கொள்கையை படிக்கணும்னுவாங்க. ஸோ இவங்க என்ன நாளைக்கு சமஸ்கிருதம் படிச்சாதான் உங்களுக்கு வேலை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி நம்மளுக்கு எது தேவையே இல்லையோ, எது வேண்டாம்னு சொல்லி இத்தனை வருஷமா நம்ம போராடி கொண்டு வந்தோமோ இதையெல்லாம் ரொம்ப சர்வ சாதாரணமா அவங்க நிறைவேற்றி போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா நம்ம எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கு அங்க நம்மளுடைய எதிர்கட்சியே அங்க இருக்காது. அப்போ நம்ம அவங்க என்ன சொன்னாலும் தலையாடிட்டு அதை வாங்க வேண்டிய ஒரு அடிமைப்பட்ட ஒரு சூழல்ல தான் போய் நம்ம நின்றுடுவோம். இதை தான் நம்மளுடைய முதல்வர் அவர்கள் சொல்லிட்டே இருக்கார் தொடர்ந்து. இல்ல நம்ம முழிச்சுக்கணும், நம்ம பேச வேண்டிய நேரம் இது. இப்போ விட்டோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டீலிமிட்டேஷன் வந்துடும், வெள்ளம் வந்ததுக்கு அப்புறம் அணை கட்டினா அது முட்டாள்தனம், அதனால இப்பயே நம்ம இதுல இறங்கி வேலை செய்யணும்னு. இது மட்டும் இல்லாம நம்ம போய் சந்திக்கும் போது ஒவ்வொரு மாநில முதல்வரும் ஒரு ஒரு பிரச்சனையும் சொல்றாங்க. குறிப்பா வெஸ்ட் பெங்கால் முதல்வர் மம்தா பானர்ஜி என்ன சொல்றாங்க, சி எம்பி சீட்டு மட்டும் இல்ல, அவங்க நிதி பங்கீட்டுல எங்களுக்கும் அநியாயமா தான் நடந்துக்கிறாங்க, அதனால நாங்க உங்களோட கண்டிப்பா ஒன்னா நின்று தோள் கொடுப்போம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதே மாதிரி ஆந்திரா முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் இன்னும் ஒரு தீர்மானமான முடிவுக்கு வரல, ஆனாலும் அவர் வந்து இவங்க கிட்ட இருந்து அந்த இன்விடேஷனை ரிசீவ் பண்ணிக்கிறார்.
அது மட்டும் இல்லாம அவரு ஒரு இப்படியும் அப்படியும் கலந்த ஒரு முடிவு தான் சொல்றாரு. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஆஹ் தாய்மொழி முக்கியம், ஆனா பல மொழி கத்துக்கிறது நல்லது. இப்போ தமிழர்கள் வந்து இங்கிலீஷ் கத்துக்கிட்டாங்க, அதனால தான் அங்க போய் பேசினாங்க, ஆனாலும் தாய்மொழி முக்கியம். அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு நம்மளுக்கு புரியல. ஆனா அவருடைய கருத்து என்னன்னு ஒண்ணு மட்டும் புரியுது, தாய்மொழி முக்கியம் அப்படின்ற ஸ்டாண்ட் எடுக்கிறாரு மட்டும் நம்மளுக்கு புரியுது. இதே மாதிரி தொடர்ந்து தெலுங்கானா முதல்வர் ரேவேந்திர ரெட்டியும் வந்து ஆதரவு தெரிவிக்கிறாரு, கர்நாடக மு முதல்வரும் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இதே மாதிரி நாலு முதல்வர்கள், அதாவது மூன்று முதல்வர்கள், ஒரு துணை முதல்வர்கள், இன்னும் இருபதுக்கு மேற்பட்ட முக்கிய கட்சி பிரமுகர்கள் எல்லாருமே சென்னையை நோக்கி வந்துட்டு இருக்காங்க. இவங்க நாளைக்கு ஐடிசி கிண்டியில இருக்க ஹோட்டல்ல முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில எல்லாரும் ஒன்னா உட்காந்து கலந்து ஆலோசிச்சு ஒரு முடிவு எடுக்க போறாங்க. இது வெறும் மக்கள் தொகை அடிப்படையில மக்களவை தொகையை மறுசீரமைப்பு பண்றதுக்கான மீட்டிங் மட்டும் கிடையாது, இன்னும் பல முக்கியமான விஷயங்களை கலந்து ஆலோசிச்சு முடிவெடுக்க போறாங்க அப்படின்றது நம்மளுக்கு ரொம்ப தெள்ள தெளிவா வரவங்களாம் பே சொல்ல சொல்ல நம்மளுக்கு மீடியாவுக்கு பேச பேச நம்மளுக்கு தெரியுது. இது ஒரு முக்கிய நிகழ்வு. ஏன்னா அதனால தான் எல்லா மீடியாவும் இங்கே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பாக நாளைக்கு அமித்ஷா அவர்களும் தமிழ்நாட்டுக்கு வராருன்ற அப்படின்ற தகவலும் கிடைக்குது. என்ன அமித்ஷா வராரு, அமித்ஷா வந்து என்ன பண்ண போறாரு, அவர் இதுல கலந்துக்க போறாரு அப்படின்னு பார்த்தா அதெல்லாம் கிடையாது. அமித்ஷா அவர்கள் வந்து அவங்களுடைய பாஜக கட்சி யாரோட கூட்டணி வைக்கலாம், என்ன மாதிரியான அரசியல் வியூகங்கள் பண்ணலாம் அப்படின்றதுக்காக இது ஒரு மூணாவது முறையா அவர் வந்து இந்த வருஷம் தமிழ்நாட்டு தமிழ்நாட்டுக்கு அவர் வந்திருக்காரு. ஒருவேளை அவர் பக்கத்துல இருந்து பார்க்கணும்னு நினைக்கிறாரா என்னன்னு நம்மளுக்கு தெரியல. ஆனால் நாளைக்கு நடக்க போறது ஒரு ரொம்ப முக்கியமான இம்பார்ட்டன்ட் மீட்டிங். ஏன்னா இந்த இவங்க எல்லாருமே திருப்பி திருப்பி மறுபடியும் மறுபடியும் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க மறுசீரமைப்புக்கு எதிரானவர்கள் இல்லை, ஆனால் இந்த மறுசீரமைப்புன்றது எங்களுக்கு ஒரு தண்டனையா நீங்க கொடுக்காதீங்க, நாங்க குடும்ப கட்டுப்பாடை முழுமையா ஃபில் ஃபாலோ பண்ணதுக்காக எங்களுக்கு ஒரு தண்டனையை நீங்க இது கொடுக்காதீங்க, நியாயமான ஒரு மறுசீரமைப்பா இருக்கட்டும், இப்ப இருக்க இந்த இந்த எண்ணிக்கை குறையாம நீங்க பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம அமித்ஷா அவர்களும் அண்ணாமலை அவர்களும் ஒரு மேடையில வந்து சொன்னாங்க, இதெல்லாம் திமுக செய்யற வெறும் அரசியல் தான், நாங்க அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. என்னோட கேள்வி ஒன்னே ஒண்ணுதான், நீங்க சொல்றீங்களா இது திமுக செய்யற அரசியல் அப்படின்னு சொல்றீங்களா, நீங்க இதை ப்ரூஃப் பண்ணுங்க, இதை நாங்க வந்து இதை கொண்டு வர மாட்டோம்னு. ஒன்றும் இல்லை, இந்திரா காந்தி அம்மையார் கொண்டு வந்தாங்களே, அடுத்த இருபத்தஞ்சு வருஷத்துக்கு இதே நாங்கள் மெயின்டைன் பண்றோம்னு, வாஜ்பாய் அவர்கள் கொண்டு வந்தாங்களே, அடுத்த இருபத்தஞ்சு வருஷத்துக்கு நாங்கள் இதே மெயின்டைன் பண்றோம். நீங்க இப்ப பார்லிமெண்ட் நடந்துட்டு இருக்கு, அந்த பார்லிமெண்ட்ல அனௌன்ஸ் பண்ணுங்க, நாங்க வந்து அடுத்த முப்பது வருஷத்துக்கு இந்த மாதிரி நாங்க டீலிமிட்டேஷன் நாங்க பண்ண போறது இல்லை, அங்க மக்கள் தொகை கட்டுப்பாடு கொண்டு வரட்டும், அதுக்கப்புறமா நாங்க இதை ஒரு ஃபேர் டி டீலிமிட்டேஷனா பண்ணிக்கிறோம். ஸோ அது வரைக்கும் அடுத்த ஒரு முப்பது வருஷத்துக்கோ இருபத்தஞ்சு வருஷத்துக்கோ இந்த டீலிமிட்டேஷன் பிரச்சனையை பத்தி பேசாதீங்க, திமுக இதை வச்சு நீங்க அரசியல் பண்ணாதீங்கன்னு தைரியமா ஒரு ஸ்டேட்மெண்ட் நீங்க பார்லிமெண்ட்ல கொடுக்க வேண்டியது தானே. சும்மா மேடைகள்ல வந்து மட்டும் வந்து நீங்க வந்து சொல்வீங்க இதெல்லாம் ஒன்றும் இல்லை, இவங்க அரசியல் பண்றாங்கன்னு, அதுக்கு டிரான்ஸ்லேட் வேற அண்ணாமலை பண்ணுவார். ஆனா எங்க சொல்லணுமோ அங்க சொல்றது கிடையாது. எங்க இதை சட்டப்பூர்வமா ஆஹ் இதை சொ சொல்லணுமோ அங்க அவங்க சொல்ல மாட்டாங்கன்றது தான் வேதனைக்குரிய விஷயம். ஸோ தமிழக முதல்வர் வெறும் ஒரு மாநிலங்களுடைய நலனை மட்டும் பத்தி யோசிக்காம, தென்னிந்திய மாநிலங்கள் நலன் மட்டும் பத்தி யோசிக்காம, மொட்டு மொத்த இந்தியாவிலே யார் யாருக்கெல்லாம் அநீதி நடக்க போதோ இந்த டீலிமிட்டேஷனால அவங்க எல்லாருக்குமாக யோசிச்சு இந்தியாவையே பாதுகாக்கிற ஒரு செயலாக தான் இந்த கூட்டுக்குழு நடவடிக்கை இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும் இந்த மாதிரியான முக்கிய தீர்மானங்கள் இங்க எடுக்கப்பட போகுது, எப்படி இங்க இந்த முக்கிய முடிவுகள் எடுத்து அது எப்படி பார்லிமெண்ட்ல ஒலிக்க போகுது அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.